இந்தியாவினுடைய மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வெப்பம் இன்னும் ஐந்து டு ஆறு நாட்களுக்கு மிகவும் அதிகரிக்கும் அப்படிங்கிற காரணத்தினால் மக்கள் தேவையில்லாமல் வெளியே வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிடுறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய வெப்பம் அதிகரிப்புக்கும் எல்னினோவுக்கும் என்ன சம்பந்தம், அதை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம ஊட்டி கொடைக்கானல் செல்வோர்கள் இனி இந்த மாதிரி ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அது என்ன, அதை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold Vel Official channel. இந்தியாவினுடைய மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் அடுத்த ஐந்து டு ஆறு நாட்களுக்கு டெம்பரேச்சர் நாற்பத்தைந்து டிகிரியை விட மிகவும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிடுறாங்க. அதுவும் முக்கியமா தமிழ்நாடு, தெலுங்கானா, கர்நாடகா, ஒரிசா, ராயல்சீமா, வெஸ்ட் பெங்கால் போன்ற மாநிலங்களில் வெப்பம் நாற்பத்தைந்து டிகிரியை விட மிகவும் உச்சகட்டத்தை அடையும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிடுறாங்க. அதனால் மக்கள் மதிய நேரங்களில் தேவையில்லாமல் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிடுறாங்க. ஆக்சுவலா இந்த மாதிரி வெப்பத்தை நம்ம இப்பதான் ஃபேஸ் பண்றோமான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. ரெண்டாயிரத்தி மூணுல தமிழ்நாட்டுல திருத்தணியில நம்ம நாற்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பம் பதிவாச்சு. அது மட்டும் இல்லாம சென்னையில நாற்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பம் பதிவாச்சு. பட் அப்பெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் அதை சமாளித்தார்கள். பட் இப்போ நம்மளால முடியல. அதுக்கு முக்கியமான காரணம் நம்முடைய லைஃப் சர்க்கிள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பட் அந்த காலத்துல நிறைய மரங்கள் இருந்தது. பட் இப்போ மரம் எல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம எல் நினோனா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். ஆக்சுவலா எல் நினோவுக்கும் இதுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்கு. வெப்பம் வருஷத்துக்கு ஒன்னு to one point degree Celsius அளவுக்கு வெப்பம் தொடர்ந்து அதிகரிச்சுட்டே வருது. அதனால பனிப்பாறைகள் எல்லாமே தொடர்ந்து உருகிட்டே இருக்கு. இது வந்து இந்தியாவினுடைய உலகத்தினுடைய வெப்பத்தை தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஆக்சுவலா இதன் மூலமாக உலகம் கொஞ்சம் கொஞ்சமாக பாலைவனமாக மாறிக்கொண்டு இருக்கிறதுக்கான ஒரு முக்கியமான உதாரணம் தான் இதை சொல்லலாம். இந்த மாதிரி வெப்பம் அதிகரிப்பதற்கு முக்கியமான காரணம் எல்னினோ தான் முக்கியமான காரணமா வந்து பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த எல்னினோ எந்த மாதிரி ஏற்படுதுன்னா, பசிபிக் ஓஷன்ல ஏற்படுற காற்றினுடைய மாறுபாடு தான் என்னுடைய முக்கியமான காரணமா வந்து பார்க்கப்படுகிறது. அதாவது பசிபிக் ஓஷன்ல காற்று வந்து கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி ஆட்டோமேட்டிக்கா நகர்ந்துட்டு இருக்கும். அது வந்து ஏழு டு எட்டு வருஷத்துக்கு ஒருக்கா அதனுடைய டைரக்ஷன் வந்து சம் மாறுபாடு ஏற்படும். இது வந்து பூமியில் ஏற்பட ஒரு இயற்கையான மாறுபாடு தான். இந்த மாதிரி நடக்கும்போது வெப்பம் வந்து தொடர்ந்து அதிகரிக்கும். இந்த மாதிரி பிரச்சனை அப்பதான் எல்னினோ அப்படிங்கிறது ஒன்று ஏற்படும். ஆக்சுவலா இந்த பசிபிக் பெருங்கடல்ல பூமத்திய ரேகை இருக்குல்ல, அந்த பூமத்திய ரேகைக்கு அருகில் இருக்க எல்லா நாடுமே ரொம்ப ரொம்ப சஃபர் ஆகும். அதுல இந்தியாவும் ஒண்ணும். ஏன்னா இந்தியாவுக்கு சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் அருகில தான் பூமத்திய ரேகை இருக்கு. அதனால இந்தியா ரொம்ப ரொம்ப அதிகமா பாதிக்கப்படுது. ஆக்சுவலா நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறுல ரீசெண்டா எல்னினோவால ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டோம். அந்த சமயத்துல என்ன நடக்கும்னா ரொம்ப ரொம்ப வெப்பம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம பனிப்பாறைகள் ரொம்ப ரொம்ப உருக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு சைடு வந்து வெப்பம் ரொம்ப அதிகமா இருந்துச்சுன்னா அதனுடைய ஆப்போசிட் சைடு இன்னொரு சைடு வந்து மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். இதை தான் நம்ம எல்னினோன்னு சொல்லுவோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல சென்னை போன்ற பகுதிகளில் வெள்ளம் வந்து காற்றாட்டு வெள்ளமாட்ட போயிட்டு இருந்துச்சு. பட் அதனுடைய ஆப்போசிட் பல ஸ்டேட்டுகள்ல மழையே இல்லாம எல்லாமே காஞ்சு போய் கிடந்தது. இதை நம்ம எல்னினோன்னு சொல்லுவோம். ஆக்சுவலா ஏழு டு எட்டு வருஷத்துக்கு ஒருக்கா எல்னினோ வருது. அதாவது இந்தியால இது வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து இது வரைக்கும் சுமார் பன்னெண்டு டு பதிமூணு டைம் எல்னினோ ஏற்பட்டிருக்கு. அதுல சுமார் ஏழு டு எட்டு டைம் வந்து இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய வறட்சியை இந்தியா சந்திச்சிருக்கு. உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஆஸ்திரேலியால வறட்சி ஏற்பட்டுச்சுன்னா அதனுடைய ஆப்போசிட் பகுதியான அமெரிக்கால மிகப்பெரிய கனமழை பெஞ்சிட்டு இருக்கும். இந்த மாதிரி சமயத்துல இதை வந்து நம்ம எல்னினோன்னு சொல்லலாம். எல்னினோ ஏற்படுற சமயத்துல ஒவ்வொரு நாடுமே கரெக்டான திட்டமிடல் இருந்தா தான் மக்களிடம் இருந்து உயிரிழப்பை கண்ட்ரோல் பண்ண முடியும். பட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பாகிஸ்தான் வந்து கரெக்டான பிளானிங் இல்லாத காரணத்தினால நிறைய மக்கள் வெப்பத்தால உயிரிழந்து போனாங்க. அதனால இந்தியா இந்த வருஷம் வந்து வெப்பம் அளவுக்கு அதிகமா இருக்கு. அதை வந்து கண்ட்ரோல் பண்ணி மக்களோட உயிரிழப்பை காப்பாற்றணும்னா அதற்கு நிறைய பிளானிங் வேணும். அதாவது office and school college timing இது எல்லாத்தையுமே வந்து ரொட்டேஷன் பேஸில் சேஞ்ச் பண்ணணும் அல்லது லீவ் வேணும். இந்த மாதிரி நிறைய பிளானிங் வந்து பண்ணால் மட்டும்தான் அதை சமாளிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பப்ளிக் பிளேஸில் நிறைய வாட்டர் பிளேசஸ் வைக்கணும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிக்னலில் வந்து இந்த மாதிரி டாப்ல வந்து ரூப் போடுற மாதிரி வச்சோம்னா மக்கள் வந்து கொஞ்ச நேரம் வந்து அந்த வெப்பத்திலிருந்து தாங்குவதற்கு மிகவும் ஏதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்ல வந்து நிழற்குடையே இல்லாமல் இருக்கு. அந்த மாதிரி இல்லாமல் நிழற்குடை வந்து அமைச்சோம்னா மக்கள் வந்து அந்த இடத்துல வெப்பத்திலிருந்து கொஞ்சம் தணிவதற்கு மிகவும் ஏதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து கவர்மெண்ட் கொஞ்சம் கொஞ்சமா சால்வ் பண்ணா மட்டும்தான் வந்து இந்த மாதிரி பிரச்சனையை வந்து வருங்காலத்துல வராம சமாளிக்க முடியும். அதுவும் மட்டும் இல்லாம இந்த உலகத்திலையும் இந்தியாட்டையும் இருக்க ஒரு முக்கியமான பிரச்சனைனா எல்லாத்துக்கிட்டையும் இருக்க மரத்தை வந்து தொடர்ந்து கட் பண்ணிட்டே இருக்காங்க. அதை கண்ட்ரோல் பண்ணுவதற்கு கரெக்டான ரூல்ஸ் வந்து யாருக்கிட்டையும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பீப்புள்கிட்ட வந்து ஒரு அவேர்னஸே கிடையாது. அதாவது அந்த பிளான்ட்டை வந்து கட் பண்ணி ஒரு நல்ல ஒரு மணியை ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மட்டும்தான் திங்க் பண்ணுறாங்களே வழிய, அதை வச்சு ஃபியூச்சரில் வந்து நம்ம ஜென்ரேஷன் வந்து இதன் மூலமாக தான் லைஃப் வந்து சர்வே ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு திங்கிங்கே வந்து சுத்தமாக இல்லாமல் நிறைய பீப்புள் வந்து இன்னும் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி வந்து டோட்டலாக மாற்றி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் வந்து நிறைய அவேர்னஸ் எடுத்து வாண்டடாக வந்து இந்த மாதிரி யார் யாரெல்லாம் பிளான்ட் கட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு சிவியரான ஆக்ஷன், ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் போட்டால் மட்டும்தான் வந்து இந்த மாதிரி பிரச்சனையவே சமாளிக்க முடியும். கேரளா போன்ற ஸ்டேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பிளான்ட்டை கட் பண்ணணும்னா முன்னாடியே வந்து ஒரு கரெக்டான பர்மிஷன் வாங்கினா மட்டும்தான் அதுக்கப்புறம் தான் நம்ம கட் பண்ணவே முடியும். பட் தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி ஒரு பர்மிஷன் இருக்கா அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்குது. அதாவது ஒரு பப்ளிக் பிளேஸோ இல்லை வந்து ஒரு பர்சனல் பிளேஸோ எந்த பிளேஸாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பர்மிஷன் வாங்கி நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து கட் பண்ணுறீங்கன்னா இன்னும் ஃபோர் டு ஃபைவ் ட்ரீ வந்து நீங்கள் பிளான் பண்ணியே ஆகணும். அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் போடும்போது தான் நம்மளுடைய நாடும் சரி நம்மளுடைய சொசைட்டியும் சரி நல்லா டெவலப் ஆகும். அப்போ தான் வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை வந்து வராமல் வந்து நம்மளால சமாளிக்க முடியும். அதுவும் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய டெக்னாலஜி டெவலப் ஆகுது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக எல்லாத்து வீட்லேயுமே ஏசி, ஃப்ரிட்ஜு, ஏர் கூலர் இந்த மாதிரி நிறைய வந்து டெவலப் பண்ணிகிட்டே வர்றோம். இதனால் பாதிக்கப்படுறது நீங்களோ நானோ கிடையாது, நம்மளுடைய சொசைட்டி டோட்டலாகவே அழிச்சிட்டு வர்றோம். அதாவது நம்ம வந்து மரத்தை வளர்த்துனா நீங்கள் மட்டும் சந்தோஷமா இருக்க மாட்டீங்க, உங்களை சுற்றி இருக்க எல்லாருமே சந்தோஷமா இருப்பாங்க. பட் நீங்கள் ஏசி வச்சீங்கன்னா உங்கள் வீட்டில் மட்டும்தான் சந்தோஷமா இருக்க முடியும். அது வந்து உங்களுடைய ஹெல்த்தியை வந்து ஃபியூச்சரில் ஸ்பாயில் ஆக்கும், நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வரும். அதனால நீங்கள் போய் ஹாஸ்பிட்டலில் போய் நிறைய மணி ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இது எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் திங்க் பண்ணி ஆரம்பிச்சா தான் இந்த மாதிரி பிரச்சனையை வந்து நம்மளால சமாளிக்க முடியும். இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஊட்டி கொடைக்கானல்ல இ பாஸ் வந்து கம்பல்சரி ஆக்கியிருக்காங்க. அதற்கு முக்கியமான காரணம் அங்க இருக்க அனிமல்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சேஃப்டியா இருக்கணும், பொல்யூஷன் கண்ட்ரோல் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு ரூல்ஸ்க்காக தான் கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் போட்டிருக்காங்க. ஆக்சுவலா இந்த ரூல்ஸ் வந்து எப்பப்ப அவைலபிள் இருக்க போகுதுன்னா மே செவன்ல இருந்து ஜூன் தேர்ட்டி வரைக்கும் அவைலபிள் இருக்க போகுது. இந்த ரூல்ஸ் போட்டதுக்கு முக்கியமான காரணம்னா ஊட்டியில வந்து முப்பதாயிரம் பேர் தான் அங்க இருக்க ரூமுடைய கெப்பாசிட்டியே. பட் நார்மலா சீசன் டைம்ல அங்க மட்டும் எவ்வளவு பேர் வருவாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு மட்டும் சுமார் பதினோராயிரம் கார் வரும், சுமார் ஆயிரத்தி முந்நூறு வேன் வரும், அறுநூத்தி முப்பத்தேழு பஸ் வரும், ஆறாயிரத்தி ஐநூறு டூ வீலர் வரும். இந்த அளவுக்கு கெப்பாசிட்டி வரும்போது ஒன்று டு ரெண்டு லட்சம் பேர் வரும்போது ஊட்டி என்ன ஆகும்? இந்த மாதிரி ஒரு ரீசனுக்காக தான் ஊட்டி மற்றும் கொடைக்கானல் ஸ்ட்ரிக்டான இ பாஸ் அப்படிங்கிற ரூல்ஸை போட்டிருக்காங்க. இந்த ரூல்ஸ் வந்து எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறது ஃபியூச்சரில் இந்த சீசன் முடியும் போது தான் நமக்கு தெரியும். பட் இது வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லோக்கல் பீப்புளுக்கும் நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்க வைல்டு லைஃப் அனிமல்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த வனவிலங்குகளுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அது எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் சமாளிப்பதற்கு இது ஏதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.